ஒரு மக்களுடைய பிரச்சனைக்காக ஒரு தலைவர் போராட்டம் நடத்தி கைதாயினால் அவரை விடுதலை செய்யுங்கள் என்று கேட்டு தொண்டர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்துவது வாடிக்கை. அதை நான் பார்த்திருக்கிறோம். ஆனால் ஒரு தலைவர் தவறு இழைத்தார் என்று நீதிமன்றத்தில் தீர்ப்புரைக்கப்பட்டு தண்டனை வழங்கப்பட்டு அவர் சிறைக்கூடத்தில் இருக்கிற பொழுது அவருக்காக இத்தகைய ஒரு நாட்டை நானாவிதமான சங்கடங்கள் உண்டாக்குவது ஏற்புடையதல்ல. மண் சோறு சாப்பிட்றது, முளைப்பாரி எடுக்கிறது, மொட்டை போடுறது, வேல் குத்துறது, ரோட்ல உருள்றது, இதெல்லாம் பண்றது காரணம் ஏதோ ஒரு தெய்வத்துக்கு ஒரு தெய்வத்துக்கு நிந்தனை ஏற்பட்டுட்ட மாதிரி ஒரு பெருமையை ஏற்படுத்துறதுக்கு பார்க்குறாங்க. திராவிட இயக்கம்ன்ற ஒரு பேரை எம்ஜிஆர் சூட்டிட்டு போயிட்டார். இவங்களுக்கும் எம்ஜிஆர் தி திராவிட இயக்கத்துக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. அது பிழைப்புக்காக திராவிட இயக்கம்னு சொல்லிக்கிறாங்க, அவ்வளவுதான். நாங்க சொல்றதை விட ராமதாஸ் போன்றவர்கள், கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கிறவர்கள் அல்லது விஜயகாந்த் போன்றவர்கள் சொல்றதுதான். ஏன்னா எங்களுக்கு எதை செய்தாலும் நாங்கள் ரெண்டு பேரும் பகைவர்ன்றான். இவனுக்கு திமுக காரன் ஏடிஎம் அப்படிதான் சொல்லுவான், அவங்க அதிமுக காரன் ஏடிஎம் திமுக அப்படிதான் சொல்லுவான் அப்படின்னு சொல்லிடுவான். ஆக நாங்கள் சொல்வதை விட எங்களுடைய கருத்தை அவர்கள் பிரதிபலிக்கிற பொழுது அதுதான் மக்கள் மத்தியில் போய் சேரும். இப்போ நாங்கள் பேசாமல் இருந்தா டூ ஜி கழிச்சு விட்டுருவானா, இல்லை பேசினா கூட போறானா? நீதி என்பது அது அது அப்பப்போ நடக்கும், அதுக்கு இதுக்கு சம்பந்தம் கிடையாது. அம்மா விட்டு என்னால் சொல்லிக்க முடியலன்னா அப்ப வானான்னு இருக்கணும். எனக்கு முதலமைச்சர் வானா அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா சபாஷ். இந்த ஆடியை வளர்த்துக்கிற ஒருத்தர், மொட்டை போட்டுக்கிற ஒருத்தர், எவராவது ரெண்டு பேர் எழுந்து வாடாடுறாங்களா? இல்லை, நான் நான் அதுக்காக உங்க பதவி விட்டு வரணும்னு நான் சொல்லலை. பாவம் இருக்கட்டும், இன்னும் ஒன்றரை வருஷத்துல எது இருந்துட்டு போறோம். இப்பவாவது ஃப்ரீயா இருப்பான். யாரு இந்த மந்திரிகள்? இப்பவாவது ஆப்பாடா அப்படின்னு.
அவரை போய் என்னத்துக்கு நான் வீட்டுக்கு போக சொல்லணும், போக சொல்லலை. ஆனால் நிர்வாகமே ஸ்தம்பிச்சிருக்கு. செக்ரட்டரி மந்திரியை பார்க்கறதல்ல, செக்ரட்டரி டிசிஷன் எடுக்கிறதல்ல. டிசிஷன் எடுக்கலைன்னா ஃபைல் மூவ் ஆகாது. ஃபைல் மூவ் ஆகலைன்னா கீழே எல்லாம் போட்டு பேசாம உட்காந்துக்குவான், காபி சாப்பிட்டு கீழே உட்காந்துருப்பான். ஆக ஓல் நிர்வாகம் ஸ்தம்பித்து இருக்கு. எந்த விதமான வேலையும் செக்ரட்டரியேட்ல நடக்கலை. தலைமைச் செயலகம் வெறிச்சோடி இருக்கு. அவன் வந்து மந்திரி கிட்ட தான் எதுவும் டிசிஷன் எடுக்கணும். மந்திரியை கேட்டா அவர் இல்லை சார் நேற்றுலேருந்து அழுதுகிட்டு இருக்காரு அப்படின்ற அழுதுகிட்டு இருக்கார். இன்னொரு மந்திரி எங்கன்னா அவர் மொட்டை போடுறதுக்கு போயிருக்கார் சார். ஆகையினால மந்திரிகள் இவங்களை பார்க்க முடியல. ஒரு சீஃப் மினிஸ்டர் ஆயிட்டார் panneer selvam. அவரு தன்னை சீஃப் மினிஸ்டர் சொல்லிக்கிறதுக்கே வெக்கப்படுறார். அப்புறம் எப்படி நிர்வாகம் நடக்கும்? முத முதலமைச்சர் நாற்காலி இருக்கிறது, உட்கார மாட்டேன்றார், நிர்வாகத்தை பண்ண மாட்டேன்றார். இன்னும் முதலமைச்சர்னு போட்டுக்கல ஒரு போர்டு அவர் ரூமுக்கு முன்னால முதலமைச்சர் panneer selvam போடல. இன்னும் நிதியமைச்சர் பிடபிள்யூ மினிஸ்டர் தான் போட்டு வச்சிருக்காரு. ஏன் வெக்கப்படுறீங்க? அது கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி கிடையாதா? ஒரு முதலமைச்சராக எலெக்ட் பண்ணி நீங்க பதவி பிரமாணம் எடுத்திருக்கீங்க. முதல்வராகிய நான் இந்த மாநிலத்திற்கு நான் செய்வேன்னு உறுதி எடுத்துக்கிறீங்க. ஆக நீ முதல்வராக ஆக்ட் பண்ணணும் இல்லை. இன்னும் வந்து தொண்ணூத்தி ரெண்டு வயசு ஒரு வயசுலையும் பிரெயின் அலர்ட்டா இருக்கும். பட்டின்னு அடிப்பார் உடனே. அன்னைக்கு அப்படிதான் நாங்கள் போயிட்டு இருந்தோங்க. அங்கே போனோடனே தஞ்சாவூருக்கு எலெக்ஷன் போயிருந்தோம். எந்த ஊருக்கு வந்துக்கிறேன்னு நான் கொல்லுமாங்குடி வந்துட்டேன். நான் பேரை பார்த்தியா, வினையும் செயலும் வினையும் ஒன்றா இருக்குது அப்படின்னாரு. என்னங்க ஒன்று புரியல உனக்கு? என்ன கொல்லுமாம் குடி. குடி என்ன பண்ணுவான்? கொல்லுமாயா. அது எப்படி அழகா சொல்றா பாரியா, கொல்லுமாம் குடி ஜாக்கிரதை சொல்ற. அந்த குடின்றதுக்கு முன்னால அந்த குடி என்றது கொல்லுமாம். அதை நினை அதை நினைக்காத. அதுக்கப்புறம் குடி கொல்லுமான்ற கேட்க தேவையில்லை, கொல்லுமாம் குடி அப்படின்ற அது மாதிரி பேர் வச்சிருக்கா மாதிரியா டப்புன்னு அடிச்சார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அறுபதுல அறுபத்தி ரெண்டு அறுபத்தி ரெண்டுல தான் அவர்கிட்ட போய் சேர்ந்தேன். இது வரையும் கூடவே தான் இருக்கேன். ஒரு என்னோட வந்தவங்கெல்லாம் போயிட்டாங்க. நான் ஒருத்த மட்டும்தான் இன்னும் மாறாமல் அவரோடவே இருக்கக்கூடியவன். அதனால் எனக்கு ஒரு ஐம்பத்தி ரெண்டு வருஷ காலம் எனக்கு அவரோட ஒரு நெருக்கம். என்னுடைய தலைவருன்னு சொல்லுவேன், என்னுடைய குருநாதருன்னு சொல்லுவேன், என்னுடைய தந்தைன்னு சொல்லுவேன், என் தாயின்னு சொல்லுவேன். எல்லா வகையிலும் ஒரு ஆட்படக்கூடியவர். எனக்கு இந்த ஆப்ரேஷன் நடந்தது அன்றைக்கி முதல் நாள் படுத்துக்கிட்டு இருக்கேன். யாருக்குமே பயமாக இருக்கும், நாளைக்கு ஆப்ரேஷன்னா இன்றைக்கி எல்லாருக்கும் பயமாக இருக்கும். எல்லோரும் எங்கள் வீட்டிலலாம் மூணு உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. பத்தரை மணிக்கு ஒரு ஃபோன் அடித்தார்.
யார் துரையா? ஆமாம் நான் பேசுகிறேன். என்னய்யா நல்லா இருக்கியா? நான் இல்லை. பயப்படுறியா? அதெல்லாம் ஒன்றும் பயம் கிடையாது. ஒன்று செய்யட்டுமா? உனக்கு பயமாக இருக்கையா? நான் வேணா வந்து உன்னோட படுத்துக்கிட்டுமா ராத்திரி பட்டேன், உங்களோட உங்களோட படுத்து ஹாஸ்பிட்டலில் இருக்கிறேன், காலையில் வந்துடுறேன். அந்த அளவுக்கு ஒரு பாசத்தை காட்டுறதுக்கு அதெல்லாம் தலைவர்ன்றதை மாறி இது மாதிரி நெஞ்சில் இருக்கக்கூடிய அளவுக்கு டச் பண்ணுறதுல அவர் மாதிரி கிடையவே கிடையாது. ஒருத்தர் என்னை பொறுத்த வரையில் சில விஷயங்கள் நான் அவங்க வீட்டில் ஒருத்த மாதிரி. ஏன்னா நான் அவங்க வீட்டுக்கு போகும்போது ஸ்டாலின்லாம் ரொம்ப சின்ன பிள்ளைங்க தான், சின்ன சின்ன பசங்க தான் அவங்கெல்லாம். அவங்க இப்போ இப்போ தான் ஸ்டாலின் வளர்ந்ததுக்கப்புறம் தான் எங்கிட்டலாம் ரொம்ப தைரியமாக பேசுவார். அதுக்கு முன்னே எங்கெல்லாம் பய பார்த்தா பயந்து அழகிரி இவன் பயந்து போயிடுவான், அண்ணன் வர்றார் போயிடலாம் அப்படின்னு போயிடுவாங்க. நான் அந்த வீட்டுக்கு போனதுக்கப்புறம் தான் மாறனுக்கு கல்யாணம் ஆச்சு, எல்லாம் வீட்டில் எல்லாம் கல்யாணம் ஆச்சு, மாறன் குழந்தையெல்லாம் பிறந்தது. நல்லது கெட்டது எல்லாத்துலேயுமே ஒரு அந்நியனாக வச்சு என்னை பார்க்க மாட்டாங்க. அந்த வீட்டில் ஒருத்த மாதிரி தான் என்கிட்ட சொல்லுவாங்க, பேசுவாங்க, சில விஷயங்கள் கலந்து கலந்துக்குவாங்க. அதெல்லாம் முடியாது. அதுதான் அதெல்லாம் சொல்லி பார்த்தது தான், அதெல்லாம் ஒன்றும் நடக்கலை. சிலதெல்லாம் இயற்கைக்கு விட்டால் தான் சரியாக இருக்கும்.